அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஸய்யிதுனா ஆமிர் இப்னு ஃபுஹைரா ரலியல்லாஹு அன்ஹு, அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மதீனாவை நோக்கி புறப்பட்டார்கள். அவர்களுடன் ஆமிர் இப்னு ஃபுஹைரா என்போரும் சேர்ந்து கொண்டார். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு இரண்டு ஆறு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத் வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒரு தோழமையாக ஸய்யிதுனா ஆமிர் இப்னு ஃபுஹைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். இஸ்லாமிய ஆரம்ப காலகட்டத்தில் சுமார் பத்து பதினைந்து பேர் மட்டுமே இஸ்லாத்தில் இணைந்திருந்த காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாருல் அர்கம் என்ற அவர்களுடைய வீட்டிலே மறைமுகமாக பிரச்சாரத்தை துவங்குவதற்கு முன்பே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள்தான் இவர்கள். பத்ர் என்ற தற்காப்பு யுத்தத்திலேயும் உஹது என்ற தற்காப்பு யுத்தத்திலேயும் கலந்து கொண்டவர்கள். ஆனாலும் இவர்களுக்கு அல்லாஹு தாலா குறைவான ஆயுளை கொடுத்திருந்தான். குறைந்த காலகட்டத்திலேயே வீரமரணம் அடையும் பெரும் பாக்கியம் இவர்களுக்கு கிடைத்திருந்தது. ஹிஜ்ரி நான்காம் ஆண்டு சஃபர் மாதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜ்த் தேச மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வதற்காக எழுபது பேர் கொண்ட படையை அனுப்பி வைத்தார்கள். அந்த படை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த கட்டளையை ஏற்று புறப்பட்டு சென்று கொண்டிருந்த போது அந்த படை இடையிலேயே வழிமறிக்கப்படுகிறது. ஹஸ்ரஜ் கோத்திரத்தை சார்ந்த முன்திர் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த படைக்கு தலைவராக நியமிக்கப்பட்டார்கள். அந்த எழுபது பேரில் ஒருவராக ஆமிர் இப்னு ஃபுஹைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இடம்பெற்றிருந்தார்கள். மதீனாவுக்கும் நஜ்துக்கும் இடையே சென்று கொண்டிருந்த போது இவர்களிடம் வலுக்கட்டாயமாக வம்படியாக சண்டை செய்வதற்காக சுலைம் என்ற கோத்திரத்தார் குறுக்கீடு செய்கிறார்கள், இடையூறு செய்கிறார்கள். திடீரென்று தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்ட அவர்கள் அங்கிருந்த பிரபலமான பிஅர மஊனா என்ற கிணத்திற்கு அருகே தங்களை அசுவாசப்படுத்தி கொண்டிருந்த இப்படையை சுற்றி வளைத்து கடுமையாக தாக்கினார்கள்.
இந்த தாக்குதலில் ஆமிர் இப்னு ஃபுஹைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள், வீரமரணம் அடைகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை தன் தோழர்களுக்கு மத்தியிலே சொல்கிறார்கள். ஆமிர் இப்னு ஃபுஹைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாகிற போது இப்படி சொன்ன செய்தி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. நிச்சயமாக மலக்குகள் ஸய்யிதுனா ஆமிர் இப்னு ஃபுஹைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சடலத்தை மக்களின் கண்களை விட்டு உயர்த்தி கொண்டு போய்விட்டார்கள், நல்லோர்களுடைய இடத்தில் கொண்டு போய் அதனை வைத்து விட்டார்கள் என்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை குறித்து இப்படி செய்தி சொல்லப்பட்ட போதுதான் அவர்கள் வானத்திற்கு உயர்த்தப்பட்ட செய்தி தெரிந்தது. இப்படிப்பட்ட அறிவிப்பு வந்ததற்கு பின்பாக அவர்கள் விண்ணை நோக்கி உயர்த்தப்பட்டார்கள். இன்றைக்கு வரைக்கும் அவர்களுடைய சடலம் கிடைக்கப்படவில்லை என்று பிஅர மௌனா என்னும் அந்த இடத்தில் சுலைம் கூட்டத்தார் நடத்திய அந்த கோர தாக்குதலில் இவ்வளவு நபித்தோழர்கள் அந்த இடத்திலே வீரமரணம் அடைந்தார்கள் என்கின்ற செய்தியையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களுக்கு மத்தியிலே சொன்னார்கள். நாற்பதே வயதில் ஷஹாதத் என்ற வீர மரணத்தை தொட்டுவிட்ட ஸய்யிதுனா ஆமிர் இப்னு ஃபுஹைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி நாலில் வானுக்கு உயர்த்தப்பட்டுவிட்ட செய்தியையும் அவர்கள் சொர்க்கத்திலே இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஆமிர் இப்னு ஃபுஹைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்று பின்னணியை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.